Ma'am, you are coming from very renowned place, Dr. Pal சாரோட நியூமி ப்ரோக்ராம்லேருந்து வரீங்க. ஏன்னா நியூமி ப்ரோக்ராம்லேருந்து Oxyplus வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜஸ் நான் ஃப்ரீ சொல்லியிருக்கேன். That's because of the relationship, that's because of the trust you have on Doctor Pal sir, and thank you so much for trusting us. And moreover, நீங்கள் Oxyplus வந்ததுக்கப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க உங்கள் ஹெல்த்தில்? ஏன்னா உங்களுக்கு மெயின் கன்சர்ன் பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ஹார்மோன்ஸ். ஸோ இது ரெண்டில் நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
ஸோ ஆஃப்டர் நான் பிளட் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் என்னோட இஷ்யூஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுது.
ம் ம்
So first session IV session அப்போ ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன்.
ம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுன்னு சொன்னீங்க.
அது முடிஞ்சு அந்த ஒன் வீக் ரொம்ப நல்லா இருந்துச்சு எனர்ஜெட்டிக்காக.
வெரி குட். ம் ம் ம்
ஸோ நெக்ஸ்ட் செஷன் இப்போ இந்த enema session also I feel better than before.
ம் better, better. Okay.
So இது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Even before that நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா we primed your body. Actually என்ன பண்ணோம்னா we have worked on your gut, உங்கள் நியூட்ரிஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் ஜம்ப் பண்ணாமல் இது இப்படி ப்ரோட்டோகால் வைஸாக நம்ம போனதுனால it helped in meticulous follow up also. So generally வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன ப்ராப்ளம்ங்கிறது ரூட் காஸ் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். உங்கள் விஷயத்தில் பொறுத்தவரையும் அதை தான் நம்ம ஃபஸ்ட் பண்ணணும். அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஒர்க் பண்ணணும். அண்ட் then automatically பார்த்தீங்கன்னா you are responding like ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாடியை right diagnosis and right treatment கொடுத்தா எப்படி ரெஸ்பாண்ட் ஆகுமோ அதுதான் நீங்கள் உங்களுக்கு நடக்கிறது. அண்ட் Oxyplus வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மூணு விஷயத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஓ, எனக்கு அந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணிகிட்ருப்பேன்.
ம் எஸ். ம் வெரி குட்.
ஸோ இப்போ அது யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ கான்ஸ்டிபேஷனுமே ரொம்ப கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ம் தேர்ட், கிரேவிங்ஸ்.
ஸோ கிரேவிங்ஸ் வந்து நான் கொஞ்சம் ஈவினிங் கிரேவிங்ஸ் இருக்கும் டீயோட அந்த ஸ்நாக்ஸ்லாம்.
ம் ம் very good, very good.
இப்போ அது ரொம்ப கண்ட்ரோல் ஆயிருக்கு. இப்போ எனக்கு அவ்வளோவா அது பிடிக்கல.
Touch wood, touch wood, touch wood, and thank you. That's the proper detox results சொல்லுவேன். அண்ட் மோர் ஓவர் இந்த ஃபர்தர் செஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு ப்ரோட்டோகால்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அட் the end நீங்கள் எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நியூ மீ ப்ரோக்ராமுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸாக நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். And anything with respect to Oxyplus in one வேர்ட்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க?
Must visit.
Must visit. <laughs> Okay, இது வரையும் இது யாருமே சொன்னதில்லை. Thank you so much Bhagavathi. And every time you come here you feel the home environment நினைக்கிறேன் நான். ஒரு நல்ல கேர் கொடுத்துருப்போம்.
கண்டிப்பாக.
ஸோ கண்டிப்பாக உங்களை மாதிரி நிறைய பேர் those who trust Doctor Pal sir and his protocols, அவங்களோட ஆட் ஆன் ட்ரீட்மெண்ட் மாதிரி நாங்கள் ஆக்சி ப்ளஸில் ஒர்க் பண்ணுறது வந்து that's honour to us. And thank you so much for trusting us and coming from all the way from உங்கள் வீட்டிலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆனாலும் உங்கள் ப்ரோட்டோகால்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
And I can say like thank you so much for trusting us. Okay, thank you ma'am, thank you.
Thank you ma'am.